Rasipuram அடுத்த மசக்காளிப்பட்டி மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியில் பாத பூஜை விழா. பெற்றோர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கிய மாணவ மாணவிகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மசக்காளிப்பட்டி பகுதியில் மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. பத்தாம் பனிரெண்டாம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வு நடைபெறுவதை ஒட்டி பள்ளியின் சார்பில் தெய்வ தமிழ் முறைப்படி பாத பூஜை வழிபாடு, ஹயக்ரீவர் பூஜையும் அம்மையப்பர் வழிபாடு, சிறப்பு கல்வியாக ஹாம பூஜை நடைபெற்றது. பள்ளியின் இயக்குனர் மதிவண்ணன் பூஜையை தொடங்கி வைத்தார். இதில் மாணவ மாணவிகள் அனைவரும் பங்கேற்று வழிபட்டனர். தொடர்ந்து பெற்றோர்களின் பாதங்களில் தண்ணீர் விட்டு பால் ஊற்றி பூக்கள் தூவி பாதங்களில் விழுந்து மாணவ மாணவிகள் ஆசி பெற்றனர். இந்நிகழ்ச்சியானது அதிகார நந்தி திருமடத்தின் மூலம் நடத்தப்பட்டது. இதில் பள்ளியின் கல்வி நிர்வாக இயக்குனர் சுப்பிரமணியம், முதல்வர் மோகன்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த வழிபாடு குறித்து ஆசிரியர்கள் கூறுகையில், எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் பெற்றோர்களை வணங்கிவிட்டு செய்வது சாலச் சிறந்தது. நம் மரபின்படி நம்மை விட வயதில் மூத்தவர்களிடம் ஆசி பெறுதல் சிறப்பு பண்பு. திருவள்ளுவர் திருக்குறளில் பெரியாரை துணை கோடல் என்ற அதிகாரத்தின் மூலமாக அதன் மாண்பினை தெரிவித்துள்ளார். அதை நினைவுபடுத்தும் விதமாக நம் பள்ளியில் பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் பத்தாம் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்களை அழைத்து பாத பூஜையை செய்து பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்காக இப்பள்ளி வளாகத்தில் இவ்விழா சிறப்பாக நடைபெற்றதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பித்தனர்.
பெறணும். இதே போல என்னைக்கும் என் குழந்தை வந்து குணங்களோடு வளரணும்னு மானசீகமா நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. கையில வச்சிருக்கிற பூவை அப்பா அம்மாவுடைய பாதத்துல வச்சு மணி மானசீகமா என் குழந்தை நல்லா இருக்கணும், கூட படிக்கிற குழந்தைங்களாம் நல்லா இருக்கணும். மணி உடமைங்கிற ஒரு சொல்ல கூட இந்த குழந்தை சமுதாயத்துல தற்பொழுது பாத பூஜை வழிபாடு தொடங்குகிறது. சொல்லலாம். குழந்தைகளும் மாணவர்களும் விநாயகர் பெருமானை பரிந்தறிந்து வளர்த்த தந்தையினுடைய பாதம் எத்தனையோ பணியாளர்கள் விவசாய குடும்பங்களை கொண்டு அத்தனை துயரங்களையும் கஷ்டத்திலையும் உங்களை ஒரு அந்த காரணமான பாதத்தை தான் தற்பொழுது நீங்க தொட்டு வழிபாடு செய்கிறீங்க. அந்த நினைவு குடும்பங்கள் எத்தனையோ பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் வறுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அத்தனையும் பொறுத்து கொண்டு தன்னுடைய சுகதுக்கங்கள் கிடைக்க வேண்டும்னு பெற்றோருடைய பாதம் தொடுத்து தொடுத்ததுக்கு பிறகு சந்தனம் உங்க பக்கத்துல இல்லைன்னா கூட அருகில் இருப்பவர்கள் கொடு. அழகா சந்தனம் குங்குமம் வைக்கணும். சந்தனத்தை வந்து வலது கை மோதிர விரல், அதுலதான் சந்தன குங்குமம் வைக்கணும். குங்குமம் இல்ல இல்லையா? சந்தனமானது அடிவிரல்ல தான் வைக்கணும். சந்தன குங்குமத்தை மோதிர விரல்ல தான் வைக்கணும். அதனால அடக்கம் அமரரும் குறிக்கும். அதனால தலை வணங்கி ஆசிரியர் பெருமக்களும் பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தை செல்வங்களை மலர் தூவி ஆசீர்வதிக்க வேண்டும். இருந்தா பக்கத்துல இருக்கிற பையனுக்கும் போடலாம், அவனும் நல்லா மார்க் வாங்கணும். போற்றி ஆதியாய் அழகியாய் ஏகமாகி பெண்ணுமாயாய் அம்மையப்பர் திருவடி போற்றி.